வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 4 கம்பர் பாதையில் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு ஆலயங்களுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த புத்தக கண்காட்சி
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 4 கம்பர் பாதையில் வழங்கப்படுகிறது.
48வது நிகழ்ச்சி. நுழைவு கட்டணம் 10 ரூபாய்.
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு ஆலயங்களுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அது ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் பெயர் வைத்துள்ளார்கள். திருவள்ளுவர் பாதை, வள்ளலார் பாதை, வஉசி பாதை. இது ஔவையார் பாதை. எல்லாம் தமிழ் புலவர்கள் தான். மூதறிஞர் கலைஞர் பாதை.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச் சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 5 கலைஞர் பாதை, டிக்கெட் கவுண்டர் எண் 4 கம்பர் பாதையில் வழங்கப்படுகிறது.
இது கம்பர் பாதை.
வாசக பெருமக்கள் நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு ஆலயங்களுள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது பாரதிதாசன் பாதை. இது இளங்கோ அடிகள் பாதை. இது பாரதியார் பாதை. யார் வேணுனாலும் எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம் வேணுங்கிறத. 2 மணிக்கு மேலே தான் கண்காட்சி, விற்பனை எல்லாமே. ஸோ அதுக்காகத்தான் நான் வந்தேன். நான் வந்ததற்குத்தான் இந்த எண்ணெய் வைத்தே ஒரு படம் எடுத்துக்கொள்கிறேன். முகக்கவசம் போட்டுள்ளேன். காரணம், ஒரே காற்று மாசு, நோய் தொற்று, கண்ணுக்கு தெரியாத வைரஸ்கள், அதனால்தான்.